ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அரங்கில் இருந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி. பட் சனிக்கிழமை நிகழ்வுகள் இன்னும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுங்கிறது வரல. ஸோ சின்ன சின்ன பிட்டாக தான் வந்திருக்கு. ஸோ அதில் நிறைய பேர் வந்து எபிசோடில் இந்த விஷயம்லாம் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கனியோடைய ரோஸ்ட் வந்து இருக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதாவது அவங்க பாட்டில் எடுத்துகிட்டு போய் சேவ் பண்ணி நிறையா விஷயங்கள் வந்து பண்ணது அதெல்லாம் வந்து காண்பிக்கப்படலை. அடுத்து கேப்டன்ஷிப்பாக அவங்க ரொம்ப பயஸ்டாக இருந்தாங்க அப்படிங்கிறதும் வந்து எனக்கு தெரிஞ்சு டிஸ்கஸ் இன்றைக்கே பண்ணியிருக்கலாம். பட் அதுவும் பண்ணல. எதை தூக்கி அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாஸ்க் வந்து ஆடினாங்கல்ல, அதாவது இந்த பாட்டில் டாஸ்க்கு, அதில் வந்து இந்த பாட்டிலோடைய சப்ளையர்ஸ் என்ன பண்ணாங்க, லக்ஸரி ஓனர்ஸ் எப்படி பண்ணாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து காயின்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்கப்பட்டதா, கரெக்டான முறையில் அது வந்து கொடுக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்கல்ல. அதில் கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு சப்போர்ட் வந்து வந்திருக்கு. Okay, so full and full கனிக்கு சப்போர்ட்டு. ஏன்னா அவங்க அந்த டாஸ்க் சைஸில் பார்த்தீங்கன்னா அந்த கியூசி வந்து பண்ணும்போது நிற்கவே கூடாது, அதுலேயே அவங்க அடி ஆகிட்டாங்க, வரக்கூடாது. பட் அவங்க வந்தாங்க, அதெல்லாம் வந்து கேள்வி கேட்கப்படலை. ஆனால் இந்த இஷ்யூ மட்டும் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதாவது சுபிக்ஷாவுக்கு நீங்கள் எவ்வளோ காயின் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இல்லை சார் ஒரு காயின் தான் கொடுத்தேன்னொடனே, அப்போ என்ன நீங்கள் விளாட்றீங்க, பேசுனதுக்கு நீங்கள் விளாடணும்ல, நீங்கள் மட்டும் பேசுனதுக்கு விளையாடல அப்படின்னா அப்புறம் அவங்க எப்படி விளாடுவாங்க, இந்த கேம் எப்படி சுவாரஸ்யமாக போகும், ஆ எல்லாருமே ஒரு கோஆர்டினேஷன் உள்ள தான் ஆடணும் அப்படின்ற மாதிரியான அட்வைஸ்லாம் வந்து கொடுத்தப்பட்டு சுபிக்ஷா வந்து போட்டு அடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் வின்னர் நீங்கள் தான். பட் எப்படி ஆடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வார்னிங் கொடுத்து விட்ருக்காப்புல. கனிக்கு அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா அரங்கம் அதிர்ந்துச்சான் கனிக்கு. அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் டிவியே கனியை காப்பாற்றும் போது கண்டிப்பாக வந்து கனிக்கு ஃபேவராக தான் இருக்கும் இந்த எபிசோட் அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அதனுடைய இம்பேக்ட் தான் இன்றைக்கும் இருக்குது. ஏன்னா கனி கிட்ட அவர் வந்து என்ன காயின் இது பண்ண அது பண்ண அந்த மாதிரி அவங்க தப்பு பண்ணாத ஏரியாலாம் இருக்கும்ல, அதை தான் வந்து கேட்குறாங்க. ஏன்னா கனி அந்த இடத்துல கரெக்டாக பண்ணாங்க. அறுபது நாற்பது பேசியிருந்தேன் நீ தரமாட்டியான்னு சொல்லி போய் கேட்டது. சுபிக்ஷா வந்து இல்லை நான் வந்து தரமாட்டேன் ஒன்று தான் தருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சது. இந்த மாதிரி மட்டும்தான் அவங்களுடைய நல்ல விஷயம் வந்து இருந்தது. அதை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ விஜய் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கனியோட கேப்டன்சியில் அவங்க தண்டனை கொடுக்காதது, கனியோட கேப்டன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒருதலை பட்சமாக செயல்பட்டது எதுவுமே வந்து இனிமேல் வந்து வராது. எல்லாமே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிருவாங்க. மொதல் கோட்டை முதர்ந்து போடு அப்புறம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகளுக்குள்ள தான் இது அடங்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரங்கில் இருந்தவர்கள் வந்து இன்னொரு ரெண்டு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. இது வந்து வருமா வராதா அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் இருக்கார்ல, அவர் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு அவருக்கும் வார்னிங் இருந்திருக்கு. அதில் சின்ன ரோஸ்ட் மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் அது இன்னும் நமக்கு நிகழ்வுகள் வரலையா, அதனால் எந்த மேட்ருக்கு என்னங்கிறலாம் தெரியல இன்னும். அது எப்படி நான் ஒன் ஹவரில் வந்துடும், நான் அதை வந்தோடனே சொல்கிறேன். ஓகே, ஸோ கமருதீன் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்களா? கமருதீன் ரோஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் வெளியே இருக்காங்க, நீங்கள் வந்து இப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
எப்படி உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் வெளியே இருக்காங்க, நீங்கள் இப்படிலாம் உள்ளே பேசியிருந்தா ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காப்புல கமருதீனுக்கு. அதே மாதிரி விஜய் பார்வதி அப்பப்போ வந்து ஏஞ்சி உட்காந்து ஏஞ்சி ஏஞ்சி பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த டாஸ்க்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் விஜய் சேதுபதி அவர்கள் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது எங்களுக்கு. அது அவர் மட்டும் இல்லை, இன்னமும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உட்காரே விட மாட்டுறாரு. அதாவது சீக்கிரம் உட்கார சொல்லிடுறாரு, உட்கார விட மாட்டாருன்னா டக்குன்னு நீங்கள் பேசினா உடனே உட்காரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கப்ப அவங்க என்ன பேச நினைக்கிறாங்க அப்படிங்கிறது கட்டாயிரும் நிறையா. இதில் சுபிக்ஷாவுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. பார்வதி வந்து பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்படல. அப்புறம் துஷாரோட இடத்துல இருந்து பேசியிருக்காரு. கமருதீன் எப்பயும் போல பேசும்போது அதாச்சும் ஓகே ஏதோ சொதப்பிட்டு இருப்பான்னு வைங்களேன். பட் மிச்சம் எல்லாத்தையும் கேட்கலாம்ல. கலையை ஒன்று எழுஞ்சி பேசியிருக்கான், அதையும் வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நான் கேட்டிருக்கேன், இப்போ தான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்கேன், சாட்டர்டே என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுங்கங்க. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்தாலே தெரியும். நம்ம ஷோ பார்த்துட்டு இருக்கும்போதே இதெல்லாம் எப்படி இருக்குது, அந்த நிகழ்வு எப்படி இருக்குது, நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னா, ரெஸ்பான்ஸ் இந்த இங்கே இல்லையா அவ்வளோவா. கனிக்கு மட்டும்தான் கிளாப் வந்திருக்கு, பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருந்திருக்கு, அவ்வளோதான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையிலே சொன்னேன்ல, கா பார்வதிக்கும் கனிக்கும் தான் இருக்கும்னு. கனிக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருந்திருக்கு. இன்றைக்கி நம்ம ஷோவில் அதை ஃபீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா, இன்னும் டீட்டெயிலாக வரட்டும். வந்த பிறகு என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி எப்படிலாம் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சனிக்கிழமை நிகழ்வுகளில் நம்ம செக் பண்ணலாம். ஓகே, நான் வந்து பா உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ஆதிரையுடைய எவிக்ஷன். இதுவும் வந்து இப்போ தொங்கல்ல தான் இருக்குது. ரெண்டு எவிக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஒன்று தான் இப்போ பண்ணியிருக்காங்க, ஆதிரை வந்து எடுத்துகிட்டு ஃபைனல் பண்ணிட்டாங்க. இன்னொன்று வந்து ஒயில்டு கார்டை வச்சு தான் வந்து முடிவு பண்ணுறாங்களாம். ஸோ ஒயில்டு கார்டு வந்து ஏழு மணிக்கு மேலே தான் உள்ளே போவாங்க. இப்போ ஏழு மணிக்கு மேலே ஆயிரும் செகண்ட் பார்ட் ஷூட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ தான் தெரியும் என்னன்ட்டு. ஸோ ஒயில்டு கார்டு வந்துட்டாங்க ஆறு பேர்னா எவிக்ஷன் ஒன்று தான். இல்லை ஒயில்டு கார்டில் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அதிகமாக இருக்கும், ரெண்டாக இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய கூற்றும் கூட. ஸோ வழக்கம் போல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசை தரல வச்சுக்கோங்க. பெரிய எபிசோடெலாம் கிடையாது, ரொம்ப ஷட்டிலான எபிசோடு தான், ரொம்பலாம் வந்து இருக்க போகிறது கிடையாது. ஒரு ரெண்டு மூணு ஹை ஹை மூமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது சனிக்கிழமை நிகழ்வுகளில் நம்ம வந்து அதை என்னென்னு நான் கொண்டு வந்துடுறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ ரொம்ப குழம்பிக்காதீங்க, ஃப்ரீயாக பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.